நான் கன்னியாகுமரி மாவட்டம் நாகரோவில் கார்மல் மேல்நிலைப் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த போது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அங்கே ஒரு பொதுக்கூட்டத்திலே பேசுவதற்காக வருகின்றார்கள் நான் சிறுவனாக பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மீது உள்ள பற்றினால் பாசத்தினால் நான் அந்த கூட்டத்தை கேட்க போயிருக்கின்றேன் அந்த கூட்டத்தில் அவருக்கு முன்பாக அங்கே இருக்கின்ற லோக்கல் தலைவர் உள்ளூர் தலைவர் சாரி உள்ளூர் தலைவர் ஒருவர் பேசுகின்றார் அவர் பேசுகின்ற போது காமராஜரின் புகழை பற்றி பெருமையாக பேசிக் கொண்டிருக்கின்றார் அந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற காமராஜர் அவர்கள் நீ என்ன பேசணுமோ அத பேச நீ எதுக்கு இங்க பேச வந்த மக்களுக்கு நல்லதா நாலு வார்த்தை பேசின்னு அப்படின்னு அவர் சொல்றாரு. உடனே அந்த உள்ளூர் தலைவர் சொல்றாரு வந்து புகழ் பாடுறதெல்லாம் பிடிக்காது அதனால நான் இனி சப்ஜெக்டுக்கு வரேன் சொல்லி அவரு மீண்டும் பேச ஆரம்பிக்கிறாரு திரும்பவும் காமராஜரை பற்றி பேசினால் புகழை தவிர வேறு எதை பேச முடியும் அவர் மீண்டும் அவரது புகழைத்தான் பேசுகின்றார் அவரை பற்றி எதை பேசினாலும் அது புகழாகத்தான் இருக்கும் மீண்டும் பேசுகின்றார் உடனே இன்று அதை நினைத்தாலும் அன்று எனது கண்களாவதை பார்த்தது இன்றும் எனது மெய் சிலிர்க்கிறது அப்படியே பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அந்த உள்ளூர் தலைவரது சட்டையை பிடித்து இழுத்து உட்கார நீ பேசினது போதும்னு அப்படின்னு அமர வச்சிருக்காரு அன்னைக்கே எனக்கு வந்த உண்மையிலேயே மெய் சிலிர்த்தது அந்த சிறு வயதில் நினைத்து பார்க்க முடியுமா இது போன்ற தலைவர்களை இயங்கிக் கிடக்கின்ற தலைவர்கள் மத்தியில் புகழ்ந்தவரின் இருத்து உட்கார வைக்கின்ற ஒரு தலைமை இப்படிப்பட்ட ஒரு தலைவரை பற்றி நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் எனது அனுபவம் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை அதை பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் நான் இங்கே வந்தேன் சம்பவம் என்னன்னா குற்றாலத்தில் குளிக்க போயிருக்கிறேன் சீசன் குளிக்க போயிருக்கேன் அங்க எல்லாரும் எல்லாரும் குறிச்சிட்டு இருக்காங்க அப்ப பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சரா அலுவல் நிமித்தமா தென்காசி வந்திருக்காரு உள்ளூர் தலைவர்கள் இந்த சீசன் இருக்குல்ல வாங்க நம்ம குறிச்சிட்டு போல நீங்களும் இப்போது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போலான்னு சொல்லி அவர் அங்கே கூப்பிடுறாங்க அவரும் வாராரு நாங்கெல்லாம் அங்க குறிச்சுட்டு இருக்கோம் போலீஸ் வந்து முதலமைச்சர் வாடுறன்னு சொல்லி எல்லாரையும் வழி அனுப்பியாச்சு எல்லாரும் ஓடுறாங்க அரைவரையா பிடிச்சி எல்லாரும் அப்படி இப்படி ஓடுறாங்க இதை பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பார்க்கின்றார்கள் என்னது என்ன நடந்தது என்று கேட்கின்றார்கள் ஷயத்தை சொன்னவுடன் எல்லோரும் எல்லோரையும் திருப்பி குளிக்க போ சொல்லுங்க அவங்க குளிக்கிறதுக்கு தான் அந்த அருமை ஓடுது என்ன நான் உருதம் வர்றதுக்காக எல்லாரையும் அடிச்சு திருப்பணுமான்னு கேட்டேன் இதெல்லாம் ஆராஜகம் இல்லையா அவங்களோட அவங்களா நானும் குளிப்பேன் அப்படின்னு சொல்லி திரும்பி போனவங்கள அழைச்சி குளிக்க வச்சு அவரும் மக்களோட மக்களாக குளித்தார் இதெல்லாம் இன்றைய இளைஞர்களுக்கும் தெரிவதற்கு வாய்ப்பில்லை அப்படிப்பட்ட தலைவர் தலைவர்கள் வாழ்ந்த நாடு இது இன்னும் இதுபோன்ற தலைவர்கள் உருவாக வேண்டும் உருவாகும் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது இளைஞர்கள் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் வாழ்க்கையை படித்து அறிந்து தெரிந்து தனது வாழ்க்கையிலும் சில மாற்றங்களை கொண்டு வருவதாக இருந்தால் நிச்சயமாக பெருந்தலைவர் காமராஜர் ஒன்று தலைவர்கள் இந்த நாட்டிலே மீண்டும் உருவாக வேண்டும் உருவாகுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது நிறைவாக எனது அனுபவத்தின் அனுபவத்தின் முடிவை சொல்லி விடைபெற விரும்புகின்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி நான் மதுரை சட்டக்கல்லூரியிலே படித்துக் கொண்டிருந்தேன் நாளை நேரம் மைதானத்தில் கால்பந்து விளையாடி கொண்டிருந்த போது என ஐந்து மணி இருக்கு ஐந்து மணி நேரத்தில் நாளை ஐந்து மணி நேரத்தில் ஒரு செய்தி வந்தது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மாரடைப்பால் மரணமடைந்து விட்டார்கள் என்று நான் விளையாட்டில் விளையாட்டை அப்படியே நிறுத்தி வீட்டிற்கு வந்து காஃபி எதுவும் குடிக்காமல் மாடிக்கு போய் அமர்ந்து அவரை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தேன் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக சென்னைக்கு செல்லலாம் என்று ஆசை ஆனால் போகின்ற பஸ் எல்லாம் பஸ்ஸில் மேல் ஏறி பயணம் செய்கின்றார்கள் ரயிலில் மேல் ஏறி பயணம் செய்கின்றார்கள் மேல் ஏறி பயணம் செய்திருந்தார்கள் அந்த பெருந்தலைவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக என்னை பொறுத்த மட்டில் அப்படி போக முடியாத காரணத்தினால் என்னால் செய்ய முடிந்த ஒரே ஒரு அஞ்சலி அதுவரை நான் கவிதைகள் எழுதி எழுதியதில்லை ஆனால் எனது இளையத்தில் இருந்து அன்று ஒரு கவிதை வந்தது அதை எழுதி முடித்த பின்புதான் நான் உணவருந்தினேன் அந்த கவிதையை மட்டும் இங்கு சொல்லி நான் விடைமறலாம் என்று நினைக்கின்றேன் கண்ணூடி பிறக்கும் முந்தன் கண்ணோடி கண்ணூடி பிறக்கும் முந்தன் கண்ணூடி எண்ணிலா மக்களை எண்ணிலா தொழிலில் வெண்ணிலா உலாயிலா வானமாக்கி வெண்ணிலா உலாயிலா வானமாக்கி பெண்ணிலா வாழ்க்கையை வெண்ணிலே தானமாக்கினாய் அலையலையாய் மக்கள் மதராஸ் திரள நிலை குலைந்து தரையில் வீழ்ந்து புரள தலைவனின் சமத்துவ தத்துவம் வளர சிலையென சிலையென நின்று புகழ் வென்று சென்றாய் கருமை நிறம் கரைபடியா கரம் கருமை நிறம் கரைபடியா கரம் வறுமை நீக்கி ஏற்றதாய்வு போக்கி பொறுமை காத்து பதவி துறந்து வறுமையாய் எம்மை விட்டு விட்டாய் நாடு நாடு என்று நாட்டுக்காய் பல பாடுகள் பட்டுமவர் நாடு நாடு என்று நாட்டுக்காய் பல பாடுகள் பட்டுமவர் பொருள் நாடார் வீடு நாடார் குலம் நாடார் எந்த குலத்தையும் நாடார் காடு செல்லும் முன்னை யார் நாடார் என்று கேள்விக்குறியோடு அந்த கவிதையை முடித்து நான் அதன் பின்பு அவர் கவிதையால் அவருக்கு அஞ்சலி செலுத்தி அதன் தான் உணவிருந்திரினேன் என்று எனது வாழ்க்கையில் நடந்த நிகழ்வை சொல்லி பெருந்தலைவர் போன்று உங்களைப் போன்ற இளைஞர்கள் மனதிலே மாற்றங்கள் ஏற்படுத்தி பெருந்தலைவரைப் போன்று வாழ்ந்து அவரைப் போன்ற தலைவர்களாக நீங்கள் வர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்